இலங்கைக்கு அவசியமான கச்சா எண்ணெயை நீண்ட காலத்திற்கு நியாயமான விலையில் வழங்குவது தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் விரைவான ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திட வலுசக்தி, சக்தி மற்றும் தொழில் அமைச்சுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபன பிரதிநிதிகள் இணக்கம் தெரிவித்துள்ளனர். அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபன பிரதிநிதிகள் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இரு நாடுகளுக்கு இடையிலான கனிய எண்ணெய் தொழில்துறை தொடர்பிலான விநியோக மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை அறிந்து கொண்டு எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்கு அமைவான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கு அவசியமான கச்சா எண்ணெயை நீண்ட காலத்திற்கு நியாயமான விலையில் வழங்குவது தொடர்பில் இரு நாடுகளுக்கும் இடையில் விரைவான ஒப்பந்தம் ஒன்றை கைச்சாத்திடுவதுடன் இலங்கையின் எண்ணெய் சுத்திகரிப்பு பணிகளின் மேம்பாடு மற்றும் அதன் மூலம் வலய மட்டத்தில் கனிய எண்ணெய் சுத்திகரிப்பு சந்தைக்குள் குறிப்பிடத்தக்க பகுதியை அடைந்து கொள்வது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கான ஐக்கிய அரபு அமீரகத்தின் தூதுவர் கலித் நசர் அல் அமேரி மற்றும் அபுதாபி தேசிய எண்ணெய் கூட்டுத்தாபனத்தின் சிரேஷ்ட உப தலைவர் அப்துல்லா அல் குபாயிசி உள்ளிட்ட நிறைவேற்று அதிகாரிகள் குழுவும் இதில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.